அந்நியாரிட பொண்ணு இந்த அக்கிரம கொள்ளை.
கோரமான ரூபமா நேரிலே வருகிறார்.
கோரமான ரூபமாய் நேரிலே வருகிறார்.
கோரமான ரூபமா நேரிலே வருகிறார். ஐயோ இது என்ன அதிசய கொலை.
ஐயோ இவனை பார்த்து ஐயோ
இவர்களை பார்த்து ஐயோ,
ஐயோ இவனை பார்த்து ஐயோ ஐயோ இது என்ன
கொள்ளை.
அட பாவி, இரு
இன்னைக்கு நடக்க போகுது உனக்கு மசான கொள்ளை.
செத்துரு நான் அதோட.
அம்மால வா, அப்படி வா.
ஆஹா காசும்.
ஐ வா,
காசுமா
வா, அப்படி வா.
ஐயோ அண்ணா, உன்னை பின்னாடி கவனிக்கிறேனே.
வாடி. என்ன பின்னாடி கவுண்டா நாத்து அடிக்குது.
ஐயோ கண்டால் காசும்.
பின்னாடி மேல கட்டாச்சு.
அம்மா ஐயோ வலிக்குதுடா, அப்பா வலிக்குதுடா. ஐயோ எரியுது எரியுதுடா, எரியுதுடா, ஐயோ அம்மா எரியுதே.
டாரு.
என்ன ஹாய் என்ன
பாவி.
அப்படியே.
என்ன ஒரு மார்க்கமா சொல்லு, என்ன
ஹாய், மரியாதையா உன் கழுத்துல இருக்கிற நகையெல்லாம் கழட்டுங்க.
ஐயா?
டேய்
இதெல்லாம் காவரிங்க. இது எல்லாம் கவரிங்க ஐயா.
என்ன நினைச்சீங்க? நாங்க யார் தெரியுமா?
யாரு?
வீதி வீதியா சென்று நாட்டியம் ஆடும் நாட்டிய பெண்களை நாங்க.
நாட்டியம் ஆடுங்கள ஐயா நாங்களா?
நீங்க
இல்ல தங்கம் கிடையாது, பித்தளை.
பித்தல ஐயா.
கழுத்துக்கு நாங்க உடச்சு பாக்குறோம்.
வச்சு பாருடா.
எங்களுக்கு தெரியாதா? பித்த
பித்தளை. ரைட்டு.
உன் அம்மால பொய்யா சொல்றீங்க.
ஏய், எவ்வளோ பாடுறா?
இனிமே பித்தளைங்க இது.
ஐயா, கல்லுல உடச்சு பார்க்கணும்.
வச்சு பாரா.
உன் கல்ல உடச்சவா என் கல்ல உடச்சவா?
தம்பி தம்பி, உன் கல்லே உடச்சு பாடுறா.
வானா, உன் கல்ல உடச்சு உடச்சு தேஞ்சு போயிருக்கோம்.
ஆ போடுறா.
என் கல்லே உடச்சுறேன்.
ஐயா.
என்ன பண்ணிக்கிற?
உடச்சு பாக்குறேன்பா. கல்ல அடியில கட்டி தொங்க வச்சுக்கிறேன்.
கல் எங்க வச்சுக்கிற? அங்க கம கமன்னு வீசும் போறாங்க.
ஆமா, என்ன ஏங்க
என்னடா
செட் ஆக மாட்டாங்க.
கைட்டுக்கடி கைட்டுக்கடி
உங்க பேர் என்ன?
என்னங்க
ஐயா
உங்க நாடு என்ன?
என் பேர் சொல்ல விட்டுருவீங்களா? நிச்சயமா?
சத்தியமா?
அப்புறம் உட்காருங்க.
ஓ
அப்போ உட்காருங்க.
உட்கார டேய், உட்கார, கீழே உட்கார்றா.
என்ன பேரு கேட்கறது?
யோ இந்த சாப்பாடை போடுறாங்க,
உட்கார.
என்ன?
காலிட்டு உட்காரியா? விரிங்க.
எல்லாரும் எதிர்க்குமா சொல்லணும்.
பேர் சொல்லணுமா வேணாமா? காலை விரிங்க.
ஓ, என் காலை வைக்கணுமா? நான் விரிங்கின ஒண்ணு எங்கேயோ போகுது எனக்கு.
இன்னும் இன்னும் இன்னும்.
சாட்சி கீஞ்சிரும்.
என்னங்க கண்ணை மூடுங்க.
ஏன்
உனக்கு பேர் வேணுமா வேணாமா?
வேணா?
கண்ணை மூடுங்க. என்னங்க நாக்கு நீட்டுங்க.
ம்
அட பொட்டனாக்கு பொட்ட நல்லா நீட்டுறா. பேர் வேணுமா வேணாமா? நான் போறேன்.
பொட்டனாக்கே
அட பொட்டனாக்கு பொட்டை நீட்டுக்கா, நாக்கு நீட்டு,
இன்னும் கொஞ்ச நேரத்தில் சொல்றேன்.
நாக்கு நீட்டுங்க. இன்னும் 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 இன்னுங்க சரியா இன்னும்
இதுக்கு மேல நாக்கு எடுத்து வெளியே தான் போடணும்.
கண்ணை மூடுங்க.
ம்
என்னங்க என் பேரு என்ன தெரியுமா?
ம்
என்னங்க என் பேரை கேட்டு வேற புடுங்க போற.
பேரு கேட்டேடா.
கேட்டங்க.
சரி சரி, என்ன பேரு?
ஏந்து வா, ஏந்து வா, உக்காரு.
பேரு கேட்கறதுக்கு
பேர் சொல்லல, உக்காரு.
உட்கார்ந்தாதான் பேர் சொல்லுவா.
ஆமா உக்காரு.
சரி சரி, சொல்றா சொல்றா.
காலை காலை நீட்டு.
பேர் எடுத்துருவா காய்கறி போறதுக்கு.
அந்த அந்த ஜாட்டை தூக்கி அட்டை போடு. அந்த சார பாம்பு வேணாம் நம்மளுக்கு.
ஏய் ஏய் சொல்லு, பேருக்கு காலை விரிக்கிறதுக்கு என்ன?
காலை விரி, காலை விரி. உனக்கு அவ பேரு வேணுமா வேணாமா? வேணும் தானே? காலை விரியாப்பா. இன்னும் நல்லா, இன்னும் நல்லா, இன்னும் நல்லா. வேணா, இதுக்கு மேல விரிக்காத. ஏற்கனவே உனக்கு வேற ஆபரேஷன் பண்ணிக்குது. கண்ணை கண்ணை மூடு, கண்ணை மூடு, நாக்கு நீட்டு. என்ன ராக்கு நாக்கு ரொம்ப சேஞ்சு போய்க்குதே. வேலை அதிகமோ? சாப்பிட்ற வேலை சொன்னேன்.
சொல்றேன் சொல்றேன் சொல்லு, பேரை சொல்லு.
நாக்கு நீட்டு.
ஏ
இன்னும் நல்லா நீட்டு. இன்னும் நல்லா கூம்பா நீட்டு. கட்சிக்காத.
சொல்றாரு.
என் பேரை கேட்டு நீ என்ன வேற புடுங்க போற?
பேர் சொல்லுவா. டேய் ஏய், நான் வேறமா, நான் எப்படி காட்டணும் அது மாதிரி கேட்டு வரணும்.
வா இப்படி வா.
அங்க கேளுங்க
அவளை கேட்கணும்.
நான் கேட்கறேன், வாடி இப்படி வாடிய.
அண்ணா.
என்ன உடம்பு இப்படி வா.
என் பருப்பு என் தெய்வமே, உங்களை பின்னாடி கவனிக்கிறேனே.
என்ன உடம்பு ஆகுது? பின்னாடி கவனிச்சா நாத்தடிக்குது, பின்னாடி கவனிச்சா நாத்தடிக்குது. ஐ இப்படி வா.
ஐயா, என் பேரை சொன்ன என்ன விட்டுருவீங்களா ஐயா?
உன் பேர் என்ன? உன் பேர் சொன்னா விட்டுருவோம், சொல்லு.
என் பேரை சொல்லணுமா?
ஆ
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கலந்து விற்கிற
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கதம்ப விற்கிற ஒய்யாரி.
நான் காஞ்சிபுரத்து சிங்காரி, நான் கலந்து விற்கிற ஒய்யாரி. ஏ பையா, ஏ பையா, ஏ பையா, வக்கீல் நீ சக்கரை போட்டு நொக்கு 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 நொக்கு.
ஆ ஆ
எப்ப நெக்குடா தம்பி. இந்தா ரெண்டு வை.
இப்படி வா.
ஐயா
எங்களுக்கு திருடுறது வேலை இல்ல, சக்கரை கொட்டி நக்கிறது தான் வேலை. ஏன்னா அவன் நக்கறதுல 1ஆம் நம்பர் ரேங்க் எடுத்தவன், அவன் 2ஆம் நம்பர் ரேங்க்கு, நான் 3ஆம் நம்பர் ரேங்க்கு. சக்கரை கொட்டி தான் நக்கணுமா? ஏன் தேனுக்கு ஊத்தி நக்கனா ஆவாதா? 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 ஆவாதா?
ஐயா
ஆவாதா? ஆவாதா?
ஐயா,
ஆவாதா? ஆவாதா?
எங்களுக்கு உள்ள இருக்கிற வாஜர் ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அவங்கள போய் கூட்டின்னு வாங்க.
யாரு
ஏய், உனக்கு என்ன வேணும்?
நீங்களா? யாரு நீங்களா? யாரு? எந்த நாடு, எந்த தேசம்?
இதே நாடு சேர்ந்தவதான், ஏழ்மைக்குள்ளே பிறந்தவங்க.
ஆ ஓ
அனுதினம் நாட்டியம் ஆடி கூலி பழைக்கிறோம் நாங்க.
ஓ ஐயா, இவர்கள் எல்லாம் யார் தெரியுமா?
என்னடா? ஏ ஆஹா ஏ
வீதி வீதியாக சென்று, ஊர் ஊராக சென்று உடலை வருத்தி உடலை வளர்க்கின்றவர்கள்.
ஆமா ஐயா,
தெருவில் நாட்டியம் ஆடக்கூடிய நாட்டிய மாதர்கள்.
இதுல தங்கம் கிடையாது.
இது எல்லாமே பித்தளை.
ம்
பெண்களே,
ஐயா
ஐயா,
உங்களை அடித்தது தவறுதான், எங்களை மன்னித்துக் கொள்ளுங்கள். ஒரே ஒரு நடனம் மட்டும் எங்க எதிராக ஆடி காட்டு போங்க.
அப்படி ஆகட்டும் ஐயா.
ம்.
பாசமுள்ளே.